உண்ணும் உணவே உடல், சுவாசிக்கும் காற்றே உயிர், உணர்வளிக்கும் எண்ணங்களே மனம், ஆய்ந்தறியும் பரமணுக்களே பேரறிவு, சமாதியில் மின்னலைகளே ஆனந்தம். உணவு அன்னமயகோசம், காற்று பிராணமயகோசம், மனம் மனோமயகோசம், அறிவு விஞ்ஞானமயகோசம், சமாதி ஆனந்தமயகோசம். திருமந்திரம். மாயை இரண்டும் மறைக்க மறைவுறும் காயம் ஓர் ஐந்தும் கழியத் தான் ஆகிய தூய பரஞ்சுடர் தோன்றச் சொரூபத்து ஆய்பவர் ஞானாதி மோனத்தராமே. சுத்த மாயையும் அசுத்த மாயையும் உடலின் உண்மை இயல்பை மறைத்து நிற்கும். உடலின் உண்மை இயல்பு ஐந்து வகை தன்மையாக அன்னமய கோசம், பிராணமய கோசம், மனோமய கோசம், விஞ்ஞானமய கோசம் மற்றும் ஆனந்தமய கோசம் என இருக்கும். இருவகை மாயைதனை அகற்றி உடலின் ஐந்து வகை தன்மைகள் அகல சமாதி மௌனத்தில் மூழ்கி இருக்கும் ஞானிகளே பரமணுக்களில் தோன்றும் பெருஞ்சுடரை ஆயும் தன்மை கொண்டவர்.